அனைவருக்கும் வணக்கம். நான் துரை மாணிக்கம், தென் சென்னை மேற்கு மாவட்ட தலைவர், தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவை. இப்போது அந்த வாடகைக்கு ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க பதினெட்டு பர்சன்ட் அப்படிங்கிறது. அது வந்து ஒரு வணிகர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்கனவே வணிகர்கள் ஏகப்பட்ட பிரச்சனையில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த வரி இந்த வரியும் போட்டு கரண்ட்டு பில்லு, யாருன்னா இபி பில்லு அதிகமாக கூட்டி அது ஒரு பிரச்சனை. அதையும் மீறி வணிகர்கள் ரொம்ப கஷ்டத்துக்கு மத்தியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. திருப்பி அதுக்கு இடையில ரவுடிகள் தொல்லைகள். இப்போ சுமாராக ஒரு மூணு ஆண்டு காலமாக ரவுடிகள் தொல்லை ஜாஸ்தி ஆயிடுச்சு. அது என்ன காரணங்கிறது ஐயா வெள்ளையன் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அதை பயன்படுத்தி, ஏன்னா தனிமை ஒரு வணிக வணிகனுக்கு தலையில் உள்ள அசந்தா கூட என் உயிரை கொடுத்து மீட்பேன் என்று சொன்ன தலைவர் ஐயா வெள்ளையன். இவர் மூணு ஆண்டு காலமாக ஐயா இரண்டு ஆண்டு உடல்நலம் சரியில்லாமல் இருந்தாங்க. இப்போ மறித்து விட்டார்கள். அதுக்கு பிறகு தான் இந்த ரவுடிசம் அதிகமாகி விட்டால் இதுதான் தெரியவில்லை. இன்னொரு அமைப்புகள் இருக்கின்றது, அதை யாரும் சட்டப்படுத்த விடவில்லை. இந்த பிரச்சனை ஒன்று இருக்குது. இன்றைக்கி வாடகைக்கு ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒரு இது வந்து எங்கே சுற்றி எங்கே வந்தாலும் பாதிக்கப்பட போகிறது பொதுமக்கள் தான். இல்லை என்ன காரணம்னா, இப்போ நான் ஒரு மளிகை கடை வச்சுருக்கேன், மாதத்துக்கு ஐம்பதாயிரரூவா வாடகை கொடுக்குறேன். அந்த ஐம்பதாயிரூவாய்க்கு நீங்கள் ஜிஎஸ்டி போடுறீங்க, அதுக்கு ஒரு அமௌண்ட் நான் கவர்மெண்ட் கட்ட வேண்டிய சூழல் வருது. அது என் வீட்டிலேருந்து நான் ஒன்றும் கட்ட முடியாது. என்னோடய ரேட்டில் தான் ஐம்பது காசு கூட வைக்க போகிறேன். அரிசிக்கு ஐம்பது காசு கூட வைக்க போகிறேன், பருப்புக்கு ஐம்பது காசு கூட வைக்க போகிறேன். யார் வாங்க போகிறா? பொதுமக்கள் வாங்க போகிறாங்க. இப்போ பாதிப்பு எங்கே வருது? அப்பாவி உழைப்பாளி பொதுமக்கள் தான் வருது. மூளை தூக்கி சாப்பிட்றவங்களும் விவசாயம் பண்ணி சாப்பிட்ற அந்த பொதுமக்கள் தான் பாதிப்பு வருது. இந்த பாதிப்பு எங்கேருந்து உருவாக்கப்படுதுன்னா மத்திய அரசால் தான் உருவாக்கப்படுது. இது எதனால் இந்த சிந்தனை கூட இல்லாமல் வியாபாரிகளை பழிவாங்கும் என்ற நோக்கத்தில் நீங்கள் அந்த ஜிஎஸ்டி அது இது கரண்ட் பில் எல்லாமே போடுறீங்க. ஆனால் இது எல்லாமே பாதிக்கப்படுவது பொதுமக்கள் தானே பாதிக்கப்படுவது. கரண்ட் பில் அதிகமாக போடுறீங்கன்னா கரண்ட் பில் எங்கேருந்து கட்ட முடியும்? என் லாப காசு எடுத்து தான் கரண்ட் பில் கட்ட முடியும். வேறு எங்கே தான் தனியாக கொண்டு நான் போய் சம்பாதிச்சு கரண்ட் பில் கட்ட முடியாது. நான் பத்தாயிரரூவா சம்பாதிக்கிறேன்னா அதில் ரெண்டாயிரம் கரண்ட் பில் கட்டணும்னா அந்த ரெண்டாயிரம் எங்கேருந்து சம்பாதிக்கிறோம்? இன்னும் நான் விற்கிற பொருளில் ரேட்டு ஜாஸ்தியாக வச்சு விற்க போய் தான். ஒரு ஹோட்டல்லையும் அதே கணக்கு தான். இன்றைக்கி முப்பது ரூபாய்க்கு தோசை சாப்பிட்ருவேன், நாற்பது ரூபா பில் போட்டு தான் சூழ்நிலை வர முடியும். ஏன்னா நீங்கள் ஜிஎஸ்டின்னு போடுறீங்க, அது போடுறீங்க. அப்படி வரும்போது என்ன பண்ண முடியும்? ரெஸ்ட்டாக தான் விற்க முடியும். ஆறு ரூபாய்க்கு சாப்பிட்ட இட்லி பத்து ரூபாய்க்கு சாப்பிட்றேன்னு சூழ்நிலை. எங்கே சுற்றி எங்கே வந்தாலும் பொதுமக்கள் பாதிக்கப்படுற மாதிரியே நடந்துகிட்டு இருக்க தவிர இதை ஏன் மத்திய அரசு கவனத்துக்கு தெரிய மாட்டேங்குது? மாநிலங்கள் ஏன் பொறுமை காத்து கொண்டிருக்கிறது இந்த நிலையும் தெரியவில்லை. இதை கண்டித்து தான் பெரிய லெவலில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டும் என்று ஐயா வெள்ளையன் எப்படி இருக்கும்போது என்ன நடந்துச்சோ அதே மாதிரி பெரிய மிகப்பெரிய லெவலில், அதாவது வணிகர்கள் பா மிக ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காது, எல்லோரும் அமைதி காக்கிறாங்க. இப்போது விரைவில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் அறிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் எங்கள் மாநில தலைவர் அண்ணாச்சி சவுந்தரராஜன் அவர்கள், பொதுச் செயலாளர் ஐயாவின் இளைய மகன் மிஸ்பர் காந்தன் அவர்கள், எங்களோடு பயணித்த பொதுச்ச இது பொருளாளர் பீர்முகன் அவர்கள், வழிகாட்டு குழு தலைவர் அண்ணன் ஷேக் அகமது அவர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து பேசி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை சந்திக்க வேண்டும் என்று பேசி கொண்டிருக்கிறோம்.
இல்லை, இப்போ மாநில அரசும் அந்த மின்சார கட்டணம் உயர்வு இது எந்த வகையில் உங்களுக்கு பா பாதிப்பு ஏற்படுது?
இல்லை எல்லாமே மின்சாரம் கட்டுங்கும் போது வணிகர் ப எங்கள் எங்கே எப்படி பணம் கட்டினாலும் என்னோட லாப காசை தான் பண்ண முடியும். நான் ஒரு வணிகம் பண்ணிகிட்டு இருக்கேன், மின்சாரம் வரி கட்டினாலும் எங்கேருந்து கட்ட போகிறேன்? எங்கே நான் எங்கேருந்து எனக்கு வேறு பணம் வர போகிறது இல்லை. என்னோடய லாப காசை தான் மின்சாரம் கட்டணும். அப்போ என்னோடய லாபத்தை பெருக்கணும்னா நான் யார் சுமை தூக்க முடியும்? பொதுமக்கள்கிட்ட தான் ரேட்டு எக்ஸ்ட்ரா வச்சு விற்க முடியும்.
இல்லை, இப்போ இந்த ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதம் இப்போ இத்தனை மாதங்கள் இப்போ இந்த அரசு பிஜேபி அரசு ரெண்டாவது ஆட்சி இந்த இந்த ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் தான் இதை பண்ணியிருக்காங்களா?
இல்லை, இது புதுசாக இப்போ தான் வந்திருக்கு.
நடைமுறைக்கு வந்து வருவதாக
நட இல்லை நடைமுறைக்கு வரல, கண்டிப்பாக ஒன்றாந்தேதி வரும்னு சொல்லியிருக்காங்க.
ஓ அதை வந்து அவங்க வந்து விலக்கி கொள்ளணும்னு
விலக்கிக் கொள்ளணும். விலக்கிக் கொள்ளணும்னா மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் சந்திக்க நேரிடும். தமிழ்நாடு வணிக சங்க பேரவை இந்த ஐயா வெள்ளைன்னு போராட்டம் பண்ண மாதிரியே சவுந்தர அண்ணாச்சி சவுந்தரராஜன் தலைமையில் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் சந்திக்கிற தயாராக இருக்கிறோம்.
இது இப்போ தமிழகம் முழுவதும் உள்ளவர்களை திரட்டி
ஆமாம், த தமிழ்நாடு முழுவதும் எங்கள் வணிகர்கள் திரட்டுவோம். திரட்டி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை சந்திப்போம்.
இப்போ மறைந்த தலைவர் வெள்ளையன் அவர்கள் வந்து பல்வேறு வியாபாரிகளுக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து சென்றவர். ஆனால் இப்பொழுது இருக்கும் சங்கங்கள், நாங்கள் பெரிய சங்கங்கள் என்று கூறிக்கொள்பவர்கள் ஏன் இதை வந்து முன்னேற்று ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடத்த முன்வரவில்லை, இதை ஏன் எதிர்க்கவில்லை?
இல்லை, அது என்னோடய கருத்து என்னென்னா, இன்னைக்கு தலைவரோட பிரிஞ்சு ஒரு பெரிய அமைப்பு ஒன்று உருவாக்கிட்டு இருக்காங்க. ஒரு அமைப்பு இருக்குது. அவங்க ஏன் இதுக்கு மௌனம் சாதிக்கிறாங்கன்னு தெரியல. அது அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயமாங்கிறது எனக்கு சரியாக புரியவில்லை. எதுக்காக மௌனமாயிருக்காங்க? அவங்க மௌனத்தை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் ஐயா வெள்ளையின் எவ்வழியோ அவ்வழியே நாங்கள் பயணிக்கணும். மக்கு பொதுமக்களும் சரி, விவசாயிகளும் சரி, எல்லா போராட்டத்திலும் ஐயா வெள்ளையன் கலந்து கொண்ட மாதிரி இன்றைக்கி இருக்க தமிழ்நாட்டு வணிக சங்க பேரவையின் மாநில தலைவர் அண்ணாச்சி சவுந்தரராஜன் அதே நோக்கத்தோடு தான் பயணிச்சுட்டு இருக்காங்க. அதேமாதிரி அவங்க இளைமகன் விஸ்பர் காந்தன் அதே நோக்கம்தான். ஐயா வெள்ளையன் எவ்வளோ நோக்கமோ அதே நோக்கம் தான் எங்கள் நோக்கம். அதே மாதிரி பயணிச்சுட்டு இருக்கோம். இந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய வெற்றி பெற செய்வோம்.